கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் பலனுடன் சேவை செய்ய கிருபை தாருமே, சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை இல்லாமல் எங்களால் வாழவே முடியாதப்பா. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. சமுத்திரம் ஜலத்தினால் நிரம்பி இருப்பது போல தேவனை குறித்த அறிவின் மேன்மை, தேவனை குறித்ததான அறிவு எங்களை நிரப்பட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், மரண கண்ணிகளுக்கு நம்ம எப்படி தப்புவது? அநேக நேரங்களில் இந்த பூமியில் நமக்கு விரோதமாக, ஒவ்வொரு மனுஷனுக்கு விரோதமாக மரண கண்ணிகள் வைக்கப்படுகிறது. பிசாசு தான் ஒரு மனுஷனை அவனுடைய காலத்துக்கு முன்பதாகவே அவன் மரித்து போக வேண்டும் என்று அவனை கொல்லவும் அழிக்கவும் திட்டமிடுகிறான். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, திருடன் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறானே அன்றி ஆமேன் மற்ற ஒன்றுக்கு அவன் வரான். ஆண்டவர் சொல்கிறாரு, ஜீவனை கொடுக்கவும் நான் அதை பரிபூரணப்படவும் வந்தேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, பிசாசனுடைய வேலையே மனுஷனை அழிப்பது தான். அது இன்று நேற்று அவன் ஆரம்பித்தது அல்ல. ஆமேன், ஏதேன் தோட்டத்திலிருந்து முதல் மனிதனாகிய ஆதாமினிடத்திலிருந்து ஆரம்பித்தான். அந்த ஆதாம் ஏவாள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார்கள். அவர்களை அன்றைக்கே அவர்களை படைத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்த காலத்திலேயே பிசாசு அவங்களை ஏமாற்றி அவங்களுடைய ஆவிக்குரிய மரணத்துக்கு உட்படுத்துகிறதை நம்ம பார்க்க முடியும். அதற்கு பிறகு அவர்களுக்கு பிறந்த சந்ததிகளிலே ரெண்டு பிள்ளைகள், ஆபேல், காயின் என்பவர்கள். இந்த காயின் என்பவன் ஆபேலை கொலை செய்து போடுகிறதை பார்க்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக தேவனுடைய சந்ததிகளை, தேவனுடைய பிள்ளைகளை இந்த பூமியிலே அழிப்பது பிசாசனுடைய திட்டமாக இருக்கிறது. அதற்காக அவன் நிறைய கண்ணிகளை வைக்கிறான். அதான் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்க ஆரம்பிப்பீர்கள் என்றால் இந்த மரண கண்ணியில் அகப்படாமல் நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். இன்னும் நீதிமொழிகள் பதிமூணு பதினாலு சொல்லுகிறது, ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகத்திலே பதினெட்டு ஐந்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டன, மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தன என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பார்த்தீங்களா, ஒரு சங்கீதக்காரன் தாவீது எவ்வளோ ஒரு தேவ பக்தி உள்ள மனுஷன். அந்த மனுஷனையே பிசாசு என்ன பண்ணுகிறான் பாருங்க, மரண கண்ணிகளில் அகப்படுத்தும்படியாக அவன் திட்டம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் நீங்கள் இப்படிப்பட்ட மரண கண்ணிகளிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றால் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆயுசின் நாட்கள் வரைக்கும் நீங்கள் ஜீவனோடு இருந்து தேவனுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் இந்த பூமியிலே நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆண்டவருக்கு பயப்பட்டு பாருங்க, ஆண்டவருடைய வழியில் வந்து பாருங்க. எவ்வளோ பயங்கரமான மரணக்கட்டுகள், மரண கண்ணிகள் உங்களுக்கு விரோதமாக விரிக்கப்பட்டாலும் அதிலிருந்தெல்லாம் கர்த்தராகிய தேவன் ஸ்தோத்திரம் நிச்சயமாக உங்களை விடுவிப்பார், காப்பாற்றுவார். நல்ல தகப்பனே, மரண கண்ணிகளும் பாதாள கட்டுகளும் எங்களுக்கு விரோதமாக பிசாசு ஏற்படுத்தினாலும் உமக்கு பயப்படுகிற பயத்தினாலையும் ஆண்டவரே உம்முடைய ஆலோசனைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறதுனாலையும் இந்த மரண கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்பட ஏசப்பா உதவி செய்யும். அப்படிப்பட்ட கிருபையை தருகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.